இரு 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 இரு, உன்னை காப்பாத்ததான் முயற்சி காப்பாத்ததான் முயற்சி பண்ற நீ கொஞ்சம் இரு. மாட்டி இருக்கு. இல்ல இல்ல உள்ள ப இரு இரு இரு, தலை இங்க மாட்டி இருக்குமா? இந்த பேர் இருக்கு.
இந்த சைடு தான் வருது.
அது ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, அது அது கடிச்சா நம்ம சாக மாட்டோம். கத்தாதீங்க இத. இரு, வா வாயிலெல்லாம் மாட்டி இருக்குமா? சரி சரி இரு. நான் ஒண்ணும் பண்ணல அத்தை. ஆ சொல்லு, ஒண்ணும் பண்ணல ஒண்ணும் பண்ணல இரு.
காப்பாத்தி விடுறாங்க.
காப்பாத்து. அப்புறம் இது சார பாம்பு தான்.
வாடி
சார பாம்பு ஒண்ணும் பண்ணாது. சார பாம்பு விஷம் கிடையாது அத்தை.
என்ன விஷம் கிடையாதா?
அது சார பாம்பு விஷம் கிடையாது அத்தை. அது நம்ம வே- அது அது விவசாயிகளின் நண்பன். அது அது விஷம் கிடையாது. அது கடிச்சாலும் நம்மளுக்கு ஒண்ணும் ஆகாது. இது இருக்கிறது நமக்கு பாதுகாப்பு. எலி எல்லாத்தையும் கொல்றது இதுதான்.
எவ்வளோ கட்டிங்க தெரியும்.
ஒண்ணும் பண்ணலத்த, பாக்குறத.
ஏய் தம்பி போ.
மூச்சு விடுது பத்தியா?
ட்ரெஸ் வச்சு கொடுத்தா அது எனக்கு வலிச்சுக்கிட்டே இருக்கு. நாக்கு இவ்வளோ நீட்டுக்கு நீக்குது அப்படியே. இதே கட்டை என்ன நல்லா பம்படா கல்லு இருக்குல்ல இருந்ததுடா.
இந்த வருஷம் வந்துட்டோங்க.
இதே கட்டை தாண்டா கல்லு இருக்குல்ல பார்த்தா. கிட்ட காமினா.
உடம்பு முடிச்சா தெரியும் தம்பி.
அந்த காலாவுக்கு அடுப்பு அடுப்பு கட்டிட்டு இருந்தாங்க ஒரு கொளுத்தட்டு காலா கொடுத்து கட்டுவாங்களே கட்டியிருந்தாங்க ஒரு கல்லு கட்டுலேருந்து இது இவ்வளோ கட்டை தான். ஆனால் அது வாளுக்கு இன்னும் கொஞ்சம் மொத்தமாக இருந்தது வாள்.
குத்துது வேற, அது மேல காயம் படுது.
எங்க வீடு இருக்கும்போது முன்னாடி போறேன்.
எவ்வளோ கட்டையை எவ்வளோ கட்டமா?
புண்ணு
புண்ணு இல்ல அது இருமா நல்லா
சொல்லிடுச்சுல. ரொம்ப
ஏ நான்
இல்ல இல்ல
பால் ரிலீஸ் ஆகுது எனக்கு.
வலையில தான்ப்பா இருக்கு. தலை வரல மாட்டேங்குது தெரியலையா?
விட்டு வெளியில இழுத்து
இது அவரு இது அவரு.
தலை மட்டும் மாட்டிருக்கு சார். உடம்புலாம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டேன். உங்க தலை மட்டும் இல்ல இல்ல எடுத்துருவாங்க, எடுத்துட்டு போயிடுவாங்க அவங்க.
கிளப்பி விட்டுருவாங்களா?
அடிக்க கூடாதுமா, அதை கொண்டு வனத்துறையில விட்டுருவாங்க அவங்க பாதுகாப்பா.
அவங்க வந்து இருக்கிறாங்கன்னாக்கா உயிரோட புடிச்சிட்டு போயிடுவாங்க.
வாய்க்குள்ள வேற போயிருக்கு.
ஆமா சார், அதனாலதான் கட் பண்ண முடியல.
ஏமா வயக்காரவங்க யாரு?
அவங்களுக்கு போன் சுவிட்ச் ஆஃப்ல சார் இருக்கு சார். அவங்களுக்கு அடிச்சேன் சார்.
சரி,
அவங்க போன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு சார்.
காப்பாத்த முன்னு விட்டுட்டு போயிட்டீங்க.
உள்ளவங்க தான் பார்த்து
கேட்டு சொல்றேன்.
அவங்க எடுத்துட்டு போயிருவாங்க, அவங்க எடுத்துட்டு போயிருவாங்க.
யார் ஃபோன் அடிச்சது?
நான் தான் சார்.
என்னப்பா உயிரோட பிடிக்கிறாங்க இருக்கு.
நாங்க எடுத்துட்டு போவோமா? நீங்க தான் கொண்டு போய் கொடுக்கணும் ஃபாரஸ்ட்ல.
நான் கொண்டு கொடுக்கணுமா?
ஆமா. ரொம்ப எல்லாம் விலகி வைக்கிறது, கொஞ்சம் தூரம் விலகி வைங்க. அந்தாண்ட.
சரியான பாம்புடா.
க்ளவுஸ் போட்டுக்கோ, வேணா க்ளவுஸ் வேணா போட்டுக்கோ.
ஏன்
கேட்டு பாருங்க அவங்கள்ட்ட பத்தி.
பாட்டு பாம்பு கடிச்சாலும்
ஆ ஆமாம், லைட்டாக தான் போடுவாங்க.
இது அப்படியே குடுமி எடுக்கிறோம்.
என்ன
அது பல்லுலே மாட்டிக்கிச்சு.
ஆ கையை விட்டாலும்
இங்கே ஒன்று போட்டவங்க ஒன்று பட்டு எடுக்கிற மாதிரி இருப்பேன்.
அந்த கை ஒட்டியே போடுங்க, கை ஒட்டியே போடுங்க. ரொம்ப டேமேஜ் ஆயிர போகுது பார்த்து. ஒரு நிமிஷம் காலேஜ் அப்படியே அப்படியே வாங்கி காலேஜ் தூக்கணும் பாருங்க ஒரு நிமிஷம்.
போட்டோ எடுக்கிறாங்க.
உள்ள போகணும்.
டப்பா அப்படி, டப்பா அப்படியே அழிச்சு. மூடு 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 மூடு.
அவ்வளோதான்.
இந்த பேப்பர் எடுத்துட்டு தம்பி, பார்த்து போட்டோம். மூடிக்கணும் பாருங்க அதை. மூடி மூடியில் பேப்பர் வச்சு நீங்களா எடுத்துக்கோங்க. ஆமா, இது ஹஸ்பண்ட் பேரு
ராஜா சார். எண்பத்தி எட்டு முப்பத்தி எட்டு எழுபத்தி அஞ்சு ஐம்பத்தி மூணு ஜீரோ மூணு சார். ரொம்ப நன்றி சார்.
நீ தயா சொன்ன விளைஞ்சு கிடக்கு பாம்பு. நல்லா எப்படி
புரியல. இதோ இங்கே தான்.